Hi Chutties, welcome to our channel Pappu Kutty TV. Hi சுட்டீஸ், நம்ம இன்னைக்கு ரா வரிசை சொற்களை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ற வரிசை சொற்கள்.
ற வரிசை சொற்கள்.
ர.
ர.
ரா.
ரா.
ரி.
ரி.
ரீ.
ரி.
ரு.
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 ரே.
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 ரை.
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 Row.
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 ரௌ.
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 ர.
ர.
விறகு.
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 வி.
வி.
ரா.
ரா.
கு.
கு.
விறகு.
விறகு.
ரா விறகு.
ரா விறகு.
ரா.
ரா.
பறவைகள்.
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 ப.
ப.
ரா.
ரா.
வை.
வை.
கா.
கா.
இல்.
இல்.
பறவைகள்.
பறவைகள்.
ரா.
ரா.
கற்றாழை.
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 கா.
கா.
இ.
இ.
ட்ரா.
டா.
லை.
லை.
கற்றாழை.
கற்றாழை.
ரா.
லா.
புறா.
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 பூ.
பூ.
ரா.
ரா.
புறா.
புறா.
ரா.
ரா.
புறா.
புறா.
ரா.
ரா.
காற்றாடி.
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 கா.
கா.
இ.
இ.
டா.
டா.
டி.
டி.
காற்றாடி.
காற்றாடி.
ரி.
ரி.
கறிவேப்பிலை.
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 கா.
கா.
ரி.
ரி.
வே.
வே.
இப்.
இப்.
பி.
பி.
லை.
லை.
ரி.
ரி.
வெற்றிலை.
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 வே.
வே.
இ.
இ.
ற்றி.
டி.
லை.
லை.
வெற்றிலை.
வெற்றிலை.
டீ.
டீ.
புற்றீசல்.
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 பூ.
பூ.
இ.
இ.
டி.
டி.
சா.
சா.
இல்.
இல்.
புற்றீசல்.
புற்றீசல்.
டீ.
டீ.
கற்றீண்டு.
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 கா it D in to கற்றீண்டு.
கா it D N to. கற்றீண்டு.
ரு வறுமை.
ரு. வறுமை.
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 வா ரு மை வறுமை.
வ ரு மை. வறுமை.
ரு எறும்பு.
ரு. எறும்பு.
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 ஏ ரு இன் பு எறும்பு.
ஏ ரு இன் பு. எறும்பு.
ரு உருமல்.
ரு. உருமல்.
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 உ ரு மா இல் உருமல்.
உ ரு மா இல். உருமல்.
ரு கயிறு.
ரு. கயிறு.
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 கா இ ரு கயிறு.
கா இ ரு. கயிறு.
ரு கருப்பு.
ரு. கருப்பு.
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 கா ரு இப் பு கருப்பு.
கா ரு இப் பு. கருப்பு.
ரு ஊறுகாய்.
ரு. ஊறுகாய்.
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 உ ரு கா இ ஊறுகாய்.
உ ரு கா இ. ஊறுகாய்.
ரு கற்றூண்கள்.
ரு. கற்றூண்கள்.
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 கா it to in கா இல் டெ நாற்றெடுத்து.
கா it to இன் கா இல். டே. நாற்றெடுத்து.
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 நா it day to இத் து ரே கற்றேன்.
நா it day to இத் து. ரே. கற்றே.
கற்றேன்.
கற்றே.
கா it day இன் கற்றேன்.
கா it day இன். கற்றேன்.
டே காற்றே.
டே. காற்றே.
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 கா it day காற்றே.
கா it டே. காற்றே.
ரை கரை.
ரை. கரை.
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 கா ரை கரை.
கா ரை. கரை.
ரை.
ரை.
அரை.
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 ஆ.
ஆ.
ரை.
ரை.
அரை.
அரை.
ரை.
ரை.
அரை.
அரை.
ரை.
ரை.
உரை.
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 உ.
உ.
ரை.
ரை.
உரை.
உரை.
ரை உரை.
ரை உரை.
ரை.
ரை.
பாறை.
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 பா.
பா.
ரை.
ரை.
பாறை.
பாறை.
ரை பாறை.
ரை பாறை.
ரோ.
ரோ.
மற்றொன்று.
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 மா.
ம.
It.
It.
To.
To.
In.
In.
To.
To.
மற்றொன்று.
மற்றொன்று.
ரோ.
ரோ.
ஆற்றோரம்.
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 ஆ.
ஆ.
இ.
இ.
டோ.
டோ.
ரா.
ரா.
இம்.
இம்.
ஆற்றோரம்.
ஆற்றோரம்.
டௌ.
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 டௌ. Thank you for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சுட்டீஸ்.